அந்த சேவி வந்து ஏன் தெரியுமா வந்து மெடலுக்கு சப்போர்ட் பண்றான்? ரெண்டு பேருமே ஒரே இனம், மதம். அந்த மதத்துக்காண்டி அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாருங்களேன், சரளா ஜான், அனி அனி, அப்புறம் சேவியர், இவங்கெல்லாம் ஒரே கிறிஸ்டின்ஸா இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த இஸ்லாமியர்கள் இந்துக்களை வந்து எதிர்ப்பாங்க. அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த குறிப்பிட்ட அந்த மதத்தை சேர்ந்தவங்க அவங்க கூட இருப்பாங்க. அவங்க எல்லாரும் நம்மள வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணி நம்மள வந்து அசிங்கப்படுத்துவாங்க. இதுல முக்கியமான பங்கு வந்து சேவியருக்கு இருக்கு. சேவிக்கு சேவி வந்து முக்கியமான பங்கு இருக்கு. இது கருத்தம்மாவோட பேரு கூட சுஜா, அவங்களும் கிறிஸ்டின் தான் நினைக்கிறேன். அதனாலதான் எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. இது ஒரு வேற மாதிரியான தாக்குதலும் இவ பண்ணிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் நாங்க வெளிப்படையா இந்த இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம்ன்றதுனால இது நாங்க வெளிப்படையா பேசாம இதை எங்க நாங்க கொடுக்கணுமோ அங்க கொடுத்துருக்குறோம். சரிங்களா? எந்த இடத்துல இவளை வந்து இவ என்னென்ன பண்றா அப்படி மத ரீதியான தாக்குதல் எங்கெங்க பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்துருக்குறோம். ம் இவை பண்ணாத அழிச்சாட்டியமே கிடையாது. இவ அவ்வளவும் பண்ணியிருக்கிறா. எல்லாமே வெளியில வரும். ஆனா இந்த தடவை அவ லாக் ஆனா அவளை எப்படி வச்சு லாக் பண்றான்னு மட்டும் பாருங்க. S S G commenters are dignity peoples ஆல்ஸ். கண்டிப்பா அம்முக்குட்டிமா.